ஒரு ஃப்ரேம்ல இருக்காரு, ஒரு மாஸ் பஞ்ச் சீன் அப்படின்னா அவர் தவிர வேற யாரும் அங்க ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த ஃப்ரேம் அந்த டூ ஷாட்ல பார்த்தோன்னா உங்களோட அந்த டைலாக் வந்து அதுக்கே ஒரு சிரிப்பு டக்குன்னு அப்படியே ஒரு சடனா ஒரு சிரிப்பு வந்தது. தியேட்டர்ல யாராவது சொன்னாங்களா, ஏ விஜய மாட்டீங்க தலைவனே மிரட்டிட்டியா அப்படின்னு ஏதாவது கேட்டாங்க?
துரத்தின்னு ஓடி வந்தாங்க, ஓடிட்டேன்.
ஐயோ நிஜமாவேவா?
நான் நிஜமாக துரத்திட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஓடிட்டேன், கடகன்னு ஓடிட்டேன். ஒரு ஒரு நாலஞ்சு பசங்க ஒரு மாதிரி ரொம்ப கோபமாக ஹார்ஷ் ஆகி அப்படி ஒரு மாதிரி திட்டி, ஒடே மச்சான் நான் ஓடுறா அப்படின்னு நான் பூந்து அடிச்சுன்னு பாப்கார்ன் வாங்குற மாதிரி பூந்து வெளியே ஓடி இருந்துச்சு.
ம்
அவ்வளோ
அது நடந்தது தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டேல.
ஃபர்ஸ்ட்.
அங்கங்க திட்டிருக்கோம், இது பண்ணிருக்கோம், அவரை வேற அடிச்சிருக்கோம், கிழிச்சிருக்கோம். இதெல்லாம் என்ன வந்து திட்ட போறாங்க. Generally audience they're fans, right? So அவங்க அவங்களோட ஃபேன் ஃபேன்ஸ்ன்னும் போது they will react in different way. So I was I was ready. சில பேர் சொன்னாங்க, சார் வர ஃபர்ஸ்ட் டே எல்லாம் வராதீங்க, ரொம்ப டேஞ்சர் நீங்க வர்றது அப்படின்னாங்க. நான் எல்லா அஜித் சார் ஃபேன்ஸும் இவ்வளோ ஜென்ரஸா இவ்வளோ இருப்பீங்க, I think எல்லாருமே அப்படி இருக்கிறீங்களேப்பா, அது அவர் மாதிரியே இருக்கீங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயம். That is like totally அதான் ஆஹ் அவங்களோட யார் அவங்க வந்து அப்படி வச்சிருக்காங்களோ அவங்கள மாதிரியே எல்லாருமே இருக்கிறீங்க.